வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா தும்பை செடி. இந்த தும்பை செடி வந்து என்னென்ன பர்பஸ்க்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோன்றத மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, தெய்வீக ஆற்றலுடன் வளரும் இந்த செடியை நம்ம வந்து சிவபெருமானுக்கு அனுபவிக்கலாம். அவர்கிட்ட அணிவித்த பிறகு சில வரங்கள் நீங்கள் கேட்டு வாங்க முடியும். அதே போல் விநாயகர்களுக்கு இந்த அருகம்புல்லோடு சேர்த்து இந்த தும்பை செடியோட பூவை சேர்க்கும் போது அதுவும் ஒரு நல்ல விஷயமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அவங்களுக்கு கொடுக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு ஒரு மிகவும் பிடித்த பூவாகவே இந்த தும்பை செடி பூவை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் சித்தர்கள் வந்து அவங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த செடியிலிருந்து சில மருத்துவ பயன்கள் அதிகமாகவே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தும்பை செடியோட பூவோட சாறு, மிளகுத்தூள், தேன், இது மூணும் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது என்ன, நாற்பட்ட வயிற்றில் இருக்கிற பூச்சிகள்லாம் தானாக வெளியேறதை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து ஒத்த தலைவலி அதிகமாக இருக்கும். இந்த இங்கேருந்து அப்படியே பேக்கு வரையும் போகும் அந்த தலைவலி. அது ஒரு குத்தல் மாதிரியே இருந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி குத்தல் போன்ற தலைவலிக்கு இது ரொம்ப சிறந்த மருந்தாக பயன்படுது. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட சாறை ஒரு வெள்ளை துணியில் நனைச்சி அதை நெத்தியில் பத்து போடும் போது அந்த ஒத்த தலைவலிக்கான தீர்வு உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஒரு நல்ல ஒரு நிவாரணமாக கிடைக்கிது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பெண்கள் வந்து இந்த செடியோட பூக்களை சிலது மை வகைகளை சேர்த்து அரைச்சி கண்ணில் பூசும்போது கண்ணில் இருக்க கண் நோய்கள்லாம் தெரியல உங்களுக்கு, கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே சரிவர பயன் கொடுக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, கையில் வந்து சொறி, சிரங்கு, அரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இதோட இலை, அந்த பூ, அந்த தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து உடம்புல போட்டு பூசி குளிக்கும்போது உங்களுக்கு அந்த நிவாரணம் சரியாகுது.